அவன் பேசுனதுன்னு நினைச்சான்.
ஆமாப்பா, அவன் கோயிலில் வச்சு நீ போயிடு போயிடுன்னா அப்புறம் வீட்டுக்கு வந்து அதையே சொன்னான். பாட்டி வேற அவன் ஏதாவது சொன்னா நடக்கும்னு சொன்னாங்கல்ல.
ஆமாடா, அவன் சித்தனை இதை சொன்னாங்க.
ஆ, இவளுக்கு தான் இந்த சாமி குறி சொல்றது இதுலலாம் நம்பிக்கை இருக்குல்லப்பா. அவன் பேசுனதுல ஏதாவது அர்த்தம் இருக்குமோ, ஏதாவது தப்பா நடந்துருமோன்னு நினைச்சு தான் இவன் பயந்துட்டு இருக்கா. நான் சொல்றது கரெக்ட் தானே மீனா?
அவனே ஒரு பைத்தியக்காரன், அவன் சொன்னதுக்கு இவ பயந்துட்டு இருக்காளா?
மீனா, இதான் விஷயமா?
மீனா, நீ ஏமா அதையவே யோசிச்சுட்டு இருக்க? இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு தோணுதை அவங்க சொல்லுவாங்க. அவன் சொன்னா அப்படியே நடந்துருமா?
மீனா, நீங்க என்ன ஓவர் திங்க் பண்றீங்களா?
ஆமா அண்ணி, தப்பு நடந்துருமோன்னு பயந்துகிட்டே இருந்தா ஏதோ நடக்கலனாலும் அந்த பயம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
மீனா, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் யோசிக்காதம்மா. கோயிலு தான் பூஜை நடத்திட்டு இருப்பான்ல, இனிமே எல்லாம் நல்லதாக தான் நடக்கும்.
ஆமா மீனா, நீங்க இப்படி பயப்படுறது தான் பிரச்சனையே. பயப்படாம சகஜமா இருந்தா எதுவும் தப்பா நடக்காது.
ரோகிணி, இதெல்லாம் அட்டென்ஷன் சீக்கு. இப்படி டல்லா இருந்தா என்ன ஏதுன்னு எல்லாரும் விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதுக்காக சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கு.
டேய், அவ பயந்து
மனோஜ், அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஊர்ல அந்த ஆளை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. பாவம் மீனா அதையே நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள அதுல இருந்து வெளியில கொண்டு வரதுக்கு தான் நம்ம பார்க்கணும்.
பரவாயில்ல பார்லரம்மா, உனக்கு அது அறிவு வேலை செஞ்சுதே. பா, மீனா பயத்தை சரி பண்ணா போதும்பா.
இப்ப என்ன, அவ பயந்து போயிருக்கா அதானே? ஊர் பக்கம்லாம் இப்படி ஆனவங்களுக்கு சவுக்கு கம்பெடுத்து 4 அடி போடுவாங்க. இவளையும் அப்படி அடிச்சா சரியாயிடும்.
என்ன பேசுற நீ?
பேய் பிசாசு பிடிச்சா வர்ற ஐடியாப்பா அதெல்லாம்.
டேய், அப்ப அம்மாவை பிசாசுன்றியா?
நீ சொல்ல ஆசைப்படுறதெல்லாம் என்ன வச்சு சொல்லிக்காதடா. பேய் பிசாசு பிடிச்சா இதெல்லாம் செய்வாங்கன்னு தான் நான் சொன்னேன். நீ தான் அம்மாவை பிசாசுங்கிற.
ஏய்
முத்து, மீனாவுக்கு இந்த பயம் போறதுக்கு என்ன வழின்னு யோசி.
யோசிச்சேன்பா. செல்வம் ஒரு அம்மாவை பற்றி சொன்னான்பா, அவங்க கயிறு மந்திரிச்சு கட்டுவாங்களாம். அப்படி கட்டினா பயம்லாம் சரியாயிடுமா?
இதைத்தான் நானும் சொன்னேன். நான் சவுக்குன்னு சொன்னேன், இவ கயிறுன்னு சொல்றான், அவ்வளவுதான்.
நீ அவளை அடிக்கணும்னு சொன்ன, கயிறு கட்டணும்னு சொல்றது நம்பிக்கை. ரெண்டையும் ஒன்னாக்காத.
அங்கிள், கயிறு கட்டினா சரியாயிடுமா? இதெல்லாம் மூட நம்பிக்கை அங்கிள். நான் இதுக்கு நல்ல ஒரு ஐடியா சொல்றேன். கவுன்சிலிங் தான் இதுக்கு பெஸ்ட்.
சைக்காட்ரிஸ்ட பார்க்க சொல்றியா?
அது மென்டல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பாக்குறது. நான் சைக்காலஜிஸ்ட பார்க்கலான்னு சொல்றேன்.
அப்போ ரெண்டும் ஒண்ணு இல்லையா?
சைக்காலஜிஸ்ட் என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்பாங்க.
ம்.
தெரப்பி செஷன் மாதிரி பண்ணி பேசியே அவங்க மனசுல இருக்கிற விஷயத்த சொல்ல வச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க.
ம். அங்க போனா மீனாவோட பயம் என்ன, எதை சொல்ல முடியாம இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்.
ம்.
ஹிப்னோசிஸ் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சு அவங்க பயம் என்னங்கறத சொல்லிடுவாங்க.